உழவர் பாசறை மாநில பொறுப்பாளர் புகழேந்தி அவர்கள்.
கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே மூத்த குடி முதல் குடி நம்முடைய தமிழ் குடி. உலகிற்கு அறிவையும் அன்பையும் கற்றுத்தந்த தமிழர்கள் நாம். சொந்த மண்ணில் அரைப்படி அரிசிக்கும் 6 துண்டு கரும்புக்கும் கையேந்தி நிற்கிறோம். இதுதான் உங்களுடைய நிலைமை. இந்த மண்ணில் வென்றாக வேண்டும். ஏன் வென்றாக வேண்டும்? Naam Tamilar கையேந்தி நிற்கிறீங்க இல்லையா, அதை போக்குறதுக்காக தான் வென்றாக வேண்டும். நாங்கள் கட்டாயம் வென்றாக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றான இந்தியாவின் குடிமக்கள் தமிழர்கள் கடலிலே மீன் பிடிக்க சென்றவர்களை அந்நிய நாட்டு இராணுவம் கடற்படை மொட்டையடித்து திருப்பி அனுப்பியிருக்கிறது. இது இந்தியாவின் பெரும் துயரம் இல்லையா? இந்தியாவின் பெரும் அவமானம் இல்லையா? உலக நாடுகளில் நரேந்திர மோடி அவர்கள் கை குலுக்குகிறார். நாங்கள் வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றான ஒரு நாடு இந்தியா, பெரிய நாடு, பல ஆயுதங்களை வைத்திருக்கிறோம் என்கிறார். உங்களின் கால்கள் தூசிக்கு நிகராக வருமா பக்கத்து நாட்டு கடற்படையோ அல்லது அந்த நாடோ? அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணை மன்னர்கள் ஆண்டார்கள், எமக்கான காவிரி சிக்கல் வரவில்லை. ஆங்கிலேயர்கள் ஆண்டார்கள், எனக்கான காவிரி சிக்கல் வரவில்லை. ஜனநாயக நாடு மக்களாட்சி என்று வந்தது, எனக்கான காவிரி உரிமை மறுக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, காவிரி சிக்கல் என்றால் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அது அந்த 3 மாவட்டம் மட்டும் உங்களுக்கு சிக்கல் இல்லை, அவங்களுக்கு மட்டுமான அந்த சிக்கல் இல்லை. வடிச்ச தண்ணி ஆறா ஓடியது என்றார்கள். சோழ மண்டலம் எப்பொழுதும் முப்போகம் விளைய பூமி, விவசாய பூமி நாம் சொல்கிறோம் எப்பொழுதும். கர்நாடகாவிலும் விவசாய மாவட்டங்கள் இருக்கு. ஆனா அந்த மண்ணில் அந்த 3 மாவட்டங்கள் மட்டும்தான் அந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறதா என்றால் இல்லை, ஒட்டுமொத்த கர்நாடகாவும் எடுக்கிறது. காரணம், அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த மண்ணை சார்ந்தவர்கள் அந்த மண்ணை ஆளுகிறார்கள். அந்த மண்ணில் அந்த மண்ணை சார்ந்தவர்கள் வென்றார்கள். அதனால் தான் சொல்கிறோம், இங்கே Naam Tamilar வென்றாக வேண்டும். தமிழ்நாட்டில் 3 மாவட்டம் மட்டும்தான் காவேரி சிக்கல்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், இந்த நாகப்பட்டினம், திருவாரூர் இவங்க மட்டும்தான் போராடணும். பக்கத்தில் இருக்க புதுக்கோட்டை அப்படியே அந்தாண்ட போயிடுவோம்.
காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம் விவசாய பகுதி. இந்த பக்கம் பெண்ணிக்கு அணை கட்டினார். தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்காக, நமக்காக, தமிழர் நமக்காக கட்டப்பட்ட அணைதான் முல்லை பெரியாற்று அணை. அந்த அணையை உடைப்போம் என்று கேரள மாநில அரசு சொல்கிறது. கேட்டா எங்களுக்கு பாதிப்பு இருக்குங்குது. அவன் ஏன் அவ்வளவு தைரியமா சொல்றாங்க? கட்டுனது உனக்கு, ஆனா அவன் மாநிலத்துக்குள்ள இருக்கு, நான் உடைப்பேன்றான். காரணம், அவர்கள் அந்த மண்ணை சார்ந்தவர்கள், அந்த மண்ணில் அவர்கள் வென்றார்கள், அதனால் அவர்கள் சொல்கிறார்கள். அங்குள்ள ஒட்டுமொத்த மலையாள சமூகம் மலையாளிகளும் ஒன்றாக இணைகிறார்கள். அங்குள்ள நடிகர் சங்கங்கள் வருகிறது, அங்குள்ள மக்கள் ஒன்றாக போராடுகிறார்கள். முல்லை பெரியாற்று அணை பிரச்சனை எங்களுக்கு வந்தால் அது எங்களுக்கு ஆபத்து, அதனால் அதை உடைத்து விட்டு நாங்கள் புதிதாக கட்டுகிறோம் என்கிறார்கள். கர்நாடகாவில் ஒட்டுமொத்த மக்களும் போராடுகிறார்கள், களமிறங்குகிறார்கள். நீங்கள் தண்ணீர் தரவில்லை என்று பேசினால் உங்கள் மீது வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் 3 மாவட்ட பிரச்சனையாகவே வைத்திருக்கிறீர்கள். இந்த நாள் தொட்டு வரைக்கும் இந்த மண்ணில் கல்விக்காக உயிரிட்டால் நீட் தேர்வை எதிர்த்து அனிதான்ற மாணவி உயிர்நீத்தார். அதன் பிறகு இந்த மண்ணில் எத்தனையோ போராட்டங்கள். அதன் பிறகு நீட் தேர்வுக்காக பல மாணவிகள் இறந்தாங்க. இந்த மண்ணில் பல பிரச்சனைக்காக பலர் இருந்தாங்க. மொழிக்காக செத்தார்கள், இனமீட்சிக்காக இறந்தார்கள். ஆனால் இப்போ உள்ள இளைய சமுதாயம், நடிகர் விஜய் கடைசியா ஒரே ஒரு படம் நடிக்க போறாரு, ரொம்ப வருத்தமா இருக்கு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ரொம்ப வருத்தப்படுறாங்க, நடிகர் விஜயோட நடிப்பை பார்க்க முடியாது அப்படின்னு. எப்பேற்பட்ட தமிழ் சமூகம் இந்த திரை மூழ்கி உட்கார்ந்துருக்கு. திரை மோகத்துல உலகில் பல்வேறு நிலங்களை ஆண்ட இனம் இது. அன்பார்ந்தவர்களே, மிக தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உரிமை நம் மண்ணில் ஆளவில்லை. அன்பார்ந்தவர்களே, கர்நாடகா அந்த மாநில இளைஞர்களுக்கு தனக்கான எங்கள் மாநிலத்தில் ஒரு நிறுவனம் தொடங்கிட்டீங்கன்னா எங்கள் மண்ணின் மைந்தர்களுக்கு 75-80% முன்னுரிமை, வேலை வாய்ப்புல முன்னுரிமை என் மண்ணின் மக்களுக்குன்றா. அதையே கேரளா நிறைவேற்றிருக்கு, அதையே ஆந்திரா சொல்லியிருக்கு. இந்த மண்ணில் உள்ளவர்கள் யாரும் சுயாட்சி, மாநில சுயாட்சிலாம் பேசல. ஆனால் மாநில சுயாட்சி பேசிய இந்த 60 ஆண்டுகளில் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ளவர்களின் மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பில் எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறது? 80% இருக்கா? வட மாநிலத்தினுடைய வருகை அதிகமாக இருக்கிறது இந்த மண்ணில். வட மாநிலத்தவன் தானே வந்துவிட்டு போகட்டும் என்று நீங்கள் எண்ணலாம். இன்றைக்கு கட்டிட தொழில் வேலையில் கூட உங்களுக்கு முன்னுரிமை இல்லை. காரணம், நீங்க மதுபான கடையில படுத்து உறங்குறீங்க.
கேட்டா நீங்க வேலை செய்யலன்னு உங்களை குற்றம் சொல்றான். நான் தனிப்பட்ட முறையில் உங்களை நான் என் வீட்டில் வேலைக்கு கூப்பிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். கட்டட வேலை நீ சரியா செய்யலை, என் வீட்டில் வயல் வேலை சரியா செய்யலைன்னா உனக்கு கோபம் வரும். ஒட்டுமொத்தமாக சொல்கிறார்கள், தமிழர்கள் வேலையிலிருந்து புறந்தள்ளி விட்டார்கள், போய்விட்டார்கள், வேலை செய்யல, அவங்க ஒயின் ஷாப்ல மட்டும் குடிச்சிட்டு படுத்திருப்பாங்கன்னு. ஏன் உங்களுக்கு கோபம் வரல? எதற்காக கோபம் வரல? இதெல்லாம் அசிங்கம் இல்லையா உங்களுக்கு? வட மாநிலத்தவர்கள் வந்து விட்டார்கள், இப்போது வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள், குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பெற்றுக்கொண்டு போகட்டும் என்று நீங்கள் சொல்லலாம். பக்கத்தில் இருக்கிறதே உங்களுக்கு பின்னால் பிரிந்து உங்கள் மொழியிலிருந்து பிரிந்து சென்ற மலையாளி இனம், அந்த நாட்டில் 15 ஆண்டு காலம் நீங்கள் இருக்கணும். இருந்தாதான் உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கும். மற்ற உரிமைகள் உங்களுக்கு அங்க 15 வருஷம் நீங்க இருக்கணும். மும்பையிலேயே அதே தான், 15 வருஷம் நீங்க இருந்தீங்கன்னா அப்பதான் உனக்கு ஓட்டுநர் உரிமை. வேணா மும்பையில் உள்ளவங்களை கேட்டு பாருங்க. தமிழ்நாட்டில் அப்படி இருக்கா? வந்த 6 மாசத்துல உங்களுக்கான அவனுக்கான வாக்குரிமை வாங்கிக்கிறான். ஓட்டர் ஐடி இருக்கு, ஆதார் கார்டு வாங்கிக்கிறாங்க, அட்ரஸ் வாங்கிக்கிறாங்க. ரேஷன் கடையில் உனக்கு முன்னாடி நிற்கிறான். நீ எல்லாம் குடிச்சிட்டு 12 1 மணிக்கு போய் ரேஷன் கடையில் அரிசி கொடுங்க அப்படின்னு இருப்ப. அவன் 10 மணிக்கே போனோன்னு அரிசி கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு இருப்பான். இதுதான் நிலை. சிரிப்பதற்கில்லை என்பானவர்களை சிந்திக்க வேண்டும். இதுதான் தமிழர்களுடைய நிலைமை. எப்படி இங்க 10 ஆண்டு 15 ஆண்டு வர வைக்க முடியல? வட மாநிலத்தவர் வந்து குவிந்து கொண்டே இருக்கிறார்கள். வட மாநிலவர் என்று பேசுகிறேன் என்று நீங்கள் நினைக்கலாம். வட மாநிலவர் எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்கின்ற கணக்கு தமிழ்நாடு அரசிடம் இருக்கா? உள்நுழைவு சீட்டு அவர்களிடம் இருக்கா? ராமநாதபுரம் நினைக்கிறேன், மீனவ பெண் அந்த இறால் பண்ணைக்கு போயிட்டு வந்த ஒரு பெண்ணை கற்பழிச்சு கொலை செஞ்சுட்டாங்க. அதுவும் பல்வேறு போராட்டத்துக்கு பிறகுதான், Naam Tamilar கட்சி எடுத்த பல்வேறு போராட்டத்துக்கு பிறகுதான் அவரை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட எல்லாரும் வெளிமாநிலத்தவர்கள்லாம் வந்தவங்கெல்லாம் ஆதார் கார்டு கொண்டு வந்து ஓட்டர் ஐடி கொடுத்து பதிவு பண்ணிக்க, யார் யாருக்கு வேலை செய்யறீங்க அப்படின்னு. இங்கேருந்து கூட்டு வந்து வேலை செய்ய விட்றாங்களே, அவங்க அட்ரஸ்லாம் வாங்கி வச்சுட்டு. இதை ஏன் முன்னாடியே அரசு செய்யலை? ஏதோ ஒரு தவறு நடக்கின்ற பிறகு அதை தட்டி கேட்க வேண்டும் என்பதெல்லாம் அரசு குற்றம் நடப்பதற்கு முன்னதாக தடுக்க வேண்டும். இங்க Naam Tamilar கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துது, போராட்டம் நடத்துனா பல்லாயிரக்கணக்கான காவல்துறையை கொண்டு எந்தவித அசம்பாவிதம் நடத்தக்கூடாது, எங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படக்கூடாது என்று நீங்கள் குவிக்கிறீங்க இல்லையா? அதை ஏன் முன்னாடியே செய்யறது இந்த நாட்டில்? நீங்க சவுக்கு சங்கர் என்ற ஒரு யூடியூபர் பெண் காவல்துறையை தவறாக பேசிவிட்டார், பெண் காவல்துறை பேசிவிட்டார் என்று சொல்லி அத்தனை வழக்கு போட்டீங்க. விருகம்பாக்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நடந்த பொதுக்கூட்டத்தில் பெண் காவல்துறையை பாலியல் சீண்டல் செஞ்சானா இல்லையா? அவனுடைய வழக்கு என்னாச்சு? திமுக காரன் தானே, எத்தனை வழக்காச்சு? அது எவ்வளவு செய்திகளாச்சு? இரவோட இரவா மூடி மறைக்கப்பட்டதானே? அதிகாரம் யார் கையில் இருக்கு?
சவுக்கு சங்கர் மீது நீங்கள் பாஞ்சுங்கல்ல, வரவேற்கிறேன், சிறப்பு, அருமை. உண்மையிலேயே அவனை நீங்க பண்ணிருக்கணும். அதை ஏன் நடவடிக்கை? அதற்கு முன்பாக நடந்த பெண் காவலுங்க, நீங்க சொல்லிட்டாங்க கோபப்படுறீங்களா, கொந்தளிக்கிறீங்களா? உங்க வீட்டு பெண்கள் மேல இது மாதிரி ஒண்ணு செஞ்சுருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? தமிழ்நாடு காவல்துறை உண்மையான நேர்மையான அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்கீங்க? ஒண்ணு, எனக்கு இந்த வேலை வேணாம். காவல்துறையில் இருக்கிற பெண்களே பாதிப்புல உள்ளாகிறாங்க, அவங்களுக்கே பாதிப்பு இல்லை, வேலையை விட்டு வெளியே வந்திருக்கணும், இல்ல அதுக்கு அநீதியை பெற்றுக்கணும். ஒண்ணுமே இல்லை. காதோரம் ஒரு செய்தி வந்தது ஒரு 4 நாட்களுக்கு பிறகு. என்ன செய்தி தெரியுமா? காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்தில் முடிக்கப்பட்டதாம். உண்மையான்னு தெரியாது, நடந்திருக்கலாம், நடந்திருக்கலாம். பெண் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைங்க இந்த அரசுல, இந்த அரசாங்கத்துல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு இல்லை. பாலியல் வன்முறை. இந்த அக்கா சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சகோதரி ஆடு திருடிட்டு போறாங்க ஃபார்ச்சுனர்ல. களவாணி பையனுக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்காங்க. காவல்துறை கட்டுப்பாடுல இல்லை. காவல்துறை அவல்துறை, நான் சொல்றதை மட்டும் செய்யணும். என் கட்சிக்கார மேல வழக்கு போடக்கூடாது, போடவே கூடாது. ரொம்ப அழுத்தம் கொடுத்தா போட்டுக்க. அதுவும் அதிகாரிகளை இவங்க கைக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. நான் சொல்றதை மட்டும்தான் நீ செய்யணும். 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஜெயில இருந்து வந்த திருட்டு பையன் திருட மாட்டான்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அதே தான் அன்பார்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது. மண் பிரச்சனை இருக்கு, மண் வளம், நீர் வளம், நில வளம், எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. இதையெல்லாம் மீற வேண்டும். அதற்காக Naam Tamilar இங்கே வென்றாக வேண்டும். மண்ணில் 1000 பிரச்சனை இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்காக இதை கேட்டுட்டு அப்படியே போவோம். உங்கள் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த வயதில் இங்கிருந்து நாங்கள் வந்து கட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உங்களுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த நிற்குதுல்ல, அந்த தங்கச்சிக்காக தான் போராடுறோம். இங்க உங்க வீட்டு பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். வென்றாக வேண்டும் Naam Tamilar, கட்டாயம் வெல்வோம். படைப்போம் புதிய அரசியல் வரலாறு 2026. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயா நாகராஜ்.